அனைவருக்கும் வணக்கம். ஓம் ஸ்ரீ பாலாய நமக. ஸ்ரீ பாலையின் சதகம் முப்பத்தி ஒன்றாம் பாடல். மாணிக்கமே பக்தர்களின் வைராகியமே, வையம் தழைய வைக்கும் பொன்மனமே, மோகனமே தேவர்கள் போற்றும் தெய்வீகமே, இக்கட்டில் காத்திட விரைந்தெழுந்தருளும் தாய்மனமே சுபமே. பாடலின் விளக்கம். மாணிக்கமே பக்தர்களின் வைராகியமே. மாணிக்கம் என்பது மிகவும் விலை உயர்ந்த ஒரு செல்வமாகும். அந்த செல்வம் யாருக்கு கிடைக்கும் என்றால் தன் பக்தர்களுக்கே கிடைக்க வைப்பாள் அம்பிகை ஆதிசக்தி. இவளே பக்தர்களுக்கு மாணிக்கம். பக்தர்கள் என்பவர்கள் பொருள் செல்வத்தை நாடமாட்டார்கள், அன்னையின் அருள் செல்வத்தை மட்டுமே நாடுவார்கள். அப்பேற்பட்ட பக்தர்களுக்கு அருள் மாணிக்கமாக இருப்பவள் ஸ்ரீபாலா ஆவாள். பக்தர்களின் வைராகியமே. பக்தர்களின் வைராகியம் வைராகியம் என்பது உங்களுக்கு தெரியும். ஒரு முடிவெடுத்து விட்டால் அதிலே நிலையாக இருப்பது வைராகியம். ஒரு எடுத்துக்காட்டிற்காக அறுபத்தி மூன்று நாயன்மார்கள் இருக்கிறார்கள் அல்லவா? ஒவ்வொரு நாயன்மார்களையும் இறைவனார் என்ன செய்கிறார்? சோதிக்கிறார். இறைவனார் சோதனை தருவதற்கு முன்பாகவே அன்னை ஆதிசக்தி வைராகியமாக அடியார்களின் மனதில் நிலைத்து விடுகிறாள். அந்த வைராகியம் இறைவனார் தரக்கூடிய சோதனையை தாங்கி நின்று விடுகிறது. இதேதான் சிதம்பரத்தில் பொன்னம்பலத்தில் நடராஜன் நடனம் செய்கிறார் என்றால் அன்னை சிவகாமியின் ஒரு கரம் பூமியை நோக்கி இருக்கும். அந்த கரத்தின் சக்தியால் பூமி எந்தவித பாதிப்பும் ஏற்படாமல் இருக்கிறது என்பது ஐதீகம். இப்படி பக்தர்களின் வைராகியமாக இருப்பவளும் அம்பிகைதான். வையம் தழைய வைக்கும் பொன்மனமே. ஒரு மகன் தவறு செய்து விட்டான் என்றால் உடனடியாக அவனுக்கு தண்டனை கொடுக்காமல் அவன் திருந்த வழிவகை உண்டா என்று தீட்சண்யமான பார்வையோடு அந்த பாவம் செய்த மகனையும் பார்க்கின்ற அந்த வையத்தை தழைய வைக்கக்கூடிய அந்த விழிக்கு சொந்தக்காரி யார் என்றால் பாலையாவாள். திருந்த வாய்ப்பு கொடுத்தும் திருந்தவில்லை என்றால் திருத்தி வைத்து வாழ வைப்பாள் அன்னை பாலா. பொன்மனமே மோகனமே. அப்படி பக்தர்கள் மட்டுமல்லாமல் தன்னை வணங்காதவர்களையும் நித்தமும் வாழ வைத்து கொண்டிருப்பவள் நம் பாலா ஆவாள். அதனால் அவளுக்கு பொன்மனம். மோகனமே. அழகு என்ற சொல் எங்கிருந்து வந்ததென்றால் அன்னையிடமிருந்தே வந்ததாகும். அப்பேற்பட்ட அழகுக்கெல்லாம் அழகு தருவதால் அம்பிகை மோகனம். மோகனம் என்றால் அழகு. அப்பேற்பட்ட மோகனாம்பிகையாக அம்பாளே இருக்கிறாள். தேவர்கள் போற்றும் தெய்வீகமே. தேவர்கள் முப்போதும் தொழுகின்ற தெய்வமாக ஸ்ரீ பாலாம்பிகை இருக்கிறாள் என்பதே இங்கே குறிப்பு. இக்கட்டில் காத்திட விரைந்து எழுந்தருளும் தாய் மனமே சுபமே. இக்கட்டு ஏதாவது ஒரு பிள்ளைக்கு துன்பம் என்றால் பெற்றவள் எப்படி பொறுக்க மாட்டாளோ அதே போல புவியில் ஏதேனும் துன்பம் என்று வந்துவிட்டால் இந்த அம்பிகை உடனடியாக அங்கே பிரத்யட்சமாகி அங்கே துன்பத்தை தீர்த்து நன்மையை செய்து விடுவாள். தாய்மனம் கொண்டு தன் அடியார்களை காப்பதோடு மட்டுமல்லாமல் கொடுத்த வரத்தை அவர்களுக்கு பார்த்து, அதாவது பார்த்து பார்த்து கொடுத்த வரத்தை அவர்கள் எப்படி இருக்கிறார்கள் என்ற பார்வையோடு, சுபமாக இருக்கிறார்களா என்ற பார்வையோடும் பார்ப்பவள் அம்பிகை. இப்படி அனைத்துமாகவும் இருக்கிறாள் அம்பிகை. அப்பேற்பட்ட தாயை வணங்குவோம், நன்மை பெறுவோம். ஓம் சக்தி.